Welcome to our channel. மலையாளிகள் ஏன் தினமும் கப்பக்கிழங்கு சாப்பிட்றாங்கன்ற தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு பற்றி நாம் அனைவரும் அறிவோம். இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும் உணவுப் பொருள். சருமத்தை மிருதுவாக்கவும், முடி வளர்ச்சியை அதிகரிக்கவும், எடை குறைப்பிலும், சீரான செரிமானத்திலும், தலைவலியை போக்கவும், வயிற்றுப்போக்கு சிகிச்சையிலும் மரவள்ளிக்கிழங்கு நல்ல பலன் தருகிறது. கண் ஆரோக்கியம், காய்ச்சலை குணப்படுத்துவது, காயங்களை ஆற்றுவது, பூச்சிகளை அகற்றுவது, கர்ப்ப காலத்தில் உதவுவது, நல்ல பசியை தூண்டுவது போன்றவை மரவள்ளிக்கிழங்கின் மற்ற நன்மைகளாகும். பல உணவுப் பொருட்கள் உடலை தொற்று, ஜீரண பிரச்சனை, இன்னும் பல வகையான நோய் போன்றவற்றிலிருந்து குணப்படுத்துகிறது. ஆனால் அந்த உணவுப் பொருட்களே தொடக்கத்தில் இத்தகைய பாதிப்புகள் உண்டாக காரணமாக இருக்கலாம். அதாவது ஒரு உணவுப் பொருள் சரியான பதத்தில் வேக வைக்காத போது அது விஷமாக மாறுகிறது. அதனால் உடலுக்கு தீங்கு விளைகிறது. ஆனால் அதே உணவை சரியாக வேக வைத்து சமைப்பதால் வேறு எந்த உணவிலும் இல்லாத அளவிற்கு அவை பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. குணங்கள். இந்த பிரிவின் கீழ் மிக கச்சிதமாக பொருந்தும் உணவுப் பொருள் மரவள்ளிக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கு என்பது ஒரு வேர் காய்கறி ஆகும். இதன் சுவை மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்து நன்மைகளுக்காக இது ஒரு புகழ்பெற்ற உணவுப் பொருளாக விளங்குகிறது. மரவள்ளிக்கிழங்கு மாவும் பல உணவு தயாரிப்புகளில் உலகம் முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதனை பதப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். மரவள்ளிக்கிழங்கு பறித்தவுடன் வேக வைக்கப்பட வேண்டும். இல்லையேன் அது விரைவில் அழுகிவிடும் வாய்ப்பு உண்டு. ஆகவே மரவள்ளிக்கிழங்கை வாங்கிய 2 தினங்களுக்குள் அதனை வேக வைத்துக் கொள்ள வேண்டும். மரவள்ளிக்கிழங்கை உங்கள் உணவில் சேர்ப்பதால் உங்களுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் மற்றும் சருமத்திற்கு நன்மைகள் கிடைக்கின்றன. இந்த பதிவில் மரவள்ளிக்கிழங்கை உங்கள் உணவில் சேர்ப்பதால் உங்களுக்கு கிடைக்கும் 10 நன்மைகளை பற்றி காணலாம். சருமம் மிருதுவாக. மரவள்ளிக்கிழங்கின் தோல் பல்வேறு சரும பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான தீர்வாகிறது. உங்கள் சருமத்தில் உள்ள தழும்புகள் பற்றி இனி கவலைப்படாமல் இருக்க இது ஒரு சிறந்த தீர்வாகும். மரவள்ளிக்கிழங்கின் தோலை சீவி ஒரு பேஸ்ட் போல் செய்து கொள்ளவும். இந்த பேஸ்டை உங்கள் முகத்தில் அல்லது பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவும். 1 மணி நேரம் கழித்து அந்த இடத்தினை கழுவுவதால் அதிகபட்ச பலனை அடையலாம். இதனை ஒரு ஸ்கார்ப் போல பயன்படுத்துவதால் முகத்தில் உள்ள அதிக எண்ணெய் வெளியேற்றப்படுகிறது மற்றும் துளைகளை மூடுகிறது. இதனால் சருமம் புத்துணர்ச்சி அடைந்து சருமத்திற்கு தேவையான பொலிவும் உண்டாகிறது. முடி வேகமாக வளர இந்த காலகட்டத்தில் வளிமண்டல நிலையாலும் நாம் எடுத்துக்கொள்ளும் குறைந்த அளவு ஊட்டச்சத்துகளாலும் தலைமுடி உதிர்ந்து இளம் வயதிலேயே வழுக்கை உண்டாகும் நிலை உள்ளது. இதனை போக்க ஒரு எளிமையான வழி மரவள்ளிக்கிழங்கு பேஸ்ட். இந்த பேஸ்டை தலையில் தடவி 1 அல்லது 2 மணி நேரம் ஊறவிட்டு பிறகு தலையை அலசவும். தலையை அலசி முடித்த பின் உங்களால் ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை உணர முடியும். ஒரு வாரத்தில் 2 முறை இதனை பின்பற்றவும். முடிவு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஒரு மாதம் இதனை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் முடி முன்பை விட விரைந்து வளருவதை உங்களால் பார்க்க முடியும்.
முடி உதிர்வை தடுக்க பெண்களின் அழகு பிரச்சனைகளில் மிக முக்கியமானது முடி உதிர்வு. மோசமான சுற்றுச்சூழல் மற்றும் உணவு பழக்கம் காரணமாக இந்த பிரச்சனை உண்டாகலாம். முடி உதிர்வை போக்க பெண்கள் பல்வேறு தீர்வுகளை முயற்சித்தாலும் இவற்றில் மிக சில தீர்வுகளே நன்மை பயக்கும். அத்தகைய மிகச்சிறந்த தீர்வுகளில் ஒன்று மரவள்ளி கிழங்கு. இது முடியின் நுனியை புத்துணர்ச்சி அடைய செய்து கூந்தலுக்கு ஊட்டமளிக்கிறது. இதனால் முடி உதிர்வு குறைகிறது. எடை குறைப்பு. மரவள்ளி கிழங்கில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. எடை குறைப்பிற்கு மிகவும் தேவையான ஒரு சத்து இந்த நார்ச்சத்து. தினமும் உங்கள் உணவில் மரவள்ளி கிழங்கை சேர்ப்பதால் உங்கள் எடை எளிதில் குறைகிறது. மரவள்ளி கிழங்கு உங்கள் வயிற்றை எளிதில் நிரப்பி பசியை குறைப்பதால் இந்த பலன் உண்டாகிறது. செரிமானம். மேலே கூறிய அதே நார்ச்சத்தின் விளைவாக உங்கள் செரிமான மண்டலம் சீராக இயங்குகிறது. குடலிலிருந்து வெளிப்படும் எல்லா நச்சுக்களையும் உறிஞ்சி செரிமான மண்டலத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் அழற்சியை குறைக்க அனுமதிக்கிறது. இதனால் உங்கள் உடலை ஆரோக்கியமாகவும் இரைப்பை பிரச்சனைகளிலிருந்து தள்ளியும் வைக்க உதவுகிறது. தலைவலி. ஒற்றை தலைவலி மற்றும் தலைவலி ஒரு மனிதனின் உணர்ச்சிகளை பல நேரங்களில் மூழ்கடிக்கும். அவை மிகவும் வலி நிறைந்தவை. இதற்கான சரியான சிகிச்சை எடுப்பதால் மட்டுமே இதனை குணப்படுத்த முடியும். சிகிச்சை எடுக்காமல் இருக்கும் வரை இவை எந்த நேரத்திலும் நம்மை விட்டு போகாது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு மருத்துவ குணங்கள் கொண்ட மரவள்ளிக்கிழங்கு மற்றும் அதன் இலைகள். இவற்றை அப்படியே உண்ணலாம் அல்லது கழுவி அரைத்து சாறு எடுத்தும் பருகலாம். தினமும் 2 வேளை மரவள்ளிக்கிழங்கு சாறு பருகுவதால் வருங்காலத்தில் தலைவலி வராமல் பார்த்து கொள்ளலாம். கண்கள். ஒரு மருத்துவ செடியாகவும் உணவுப் பொருளாகவும் விளங்கும் மரவள்ளிக்கிழங்கின் வேறுபாட்டை அறிந்து கொள்வது முக்கியம். மரவள்ளிக்கிழங்கை சாப்பிடுவதால் உடலுக்கு தினசரி தேவையான விட்டமின் மற்றும் மினரல்கள் கிடைக்கின்றன. இதில் கண் பார்வை மேம்பட தேவையான ஊட்டச்சத்து விட்டமின் ஏ. இந்த ஊட்டச்சத்து மரவள்ளிக்கிழங்கில் அதிகமாக உள்ளது. மரவள்ளிக்கிழங்கு காய்ச்சலை போக்க உதவுகிறது என்பது அனைவரும் அறிந்த ஒரு நன்மையாகும். காய்ச்சல் ஏற்படும் தருணங்களில் மரவள்ளிக்கிழங்கின் இலைகளை கொண்டு கொதிக்க வைத்த ஒரு கசாயம் பருகுவதால் காய்ச்சல் கட்டுப்படும். உங்கள் உடலில் சோர்வை போக்க உதவுகிறது மற்றும் பாக்டீரியா தாக்குதலில் உடலில் நீங்கள் உணரும் வலியை குறைக்க உதவுகிறது. மரவள்ளிக்கிழங்கு இலையை 1 மணி நேரம் கொதிக்க வைத்த பின் அதனையும் உண்ணலாம். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. காயங்களை குணப்படுத்த இந்த இலைகள் கற்றாழை இலைகளைப் போல் காயங்களை குணப்படுத்த உதவுகிறது. புதிய இலை அல்லது காய்ந்த இலை எதுவாக இருந்தாலும் மரவள்ளிக்கிழங்கு இலைகள் காயங்களில் மந்திரம் செய்கிறது. இந்த இலைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தொற்றை தடுத்து குணப்படுத்தும் செயல்பாட்டை வேகப்படுத்துகிறது. மரவள்ளிக்கிழங்கு இலையின் உள்ள பசையை பிழிந்து வெளியில் எடுத்து காயங்களின் மேல் தடவுவதால் பல வழிகளில் நிவாரணம் கிடைக்கிறது. கர்ப்பமாக இருக்கும் பெண்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து போலட் மற்றும் விட்டமின் சி. மரவள்ளி கிழங்கில் இந்த 2 ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக உள்ளன. அதனால் உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இதில் கிடைக்கின்றன. இதன் சுவை மிகவும் சாதுவாக இருந்தாலும் இதன் இலைகளை நறுக்கி சாலட் மற்றும் இதர இறைச்சி உணவுகளில் சேர்த்து சாப்பிடலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.